முதலிரவில் காமவெறியோடு இரண்டு ஆண்கள் என்னை புணர்ந்து எடுத்து என் ஸ்ட்ராபெரியில் நன்றாக தேனூத்தினர். காலை விருந்துக்காக என் வீட்டிற்கு கிளம்ப தயாரானேன். நன்றாக தேவதை மாதிரி லிப்ஸ்டிக் போட்டு தொப்பையை இறக்கி கட்டி முளையை தூக்கி காண்பித்து வீட்டிற்கு செல்ல தயாரானேன். அங்கே என் தம்பியும் என் தாயும் எனக்காக காத்திருந்தனர். என் அம்மா செம மூடாக இருந்தாள். ஏனெனில் என் கணவன் அவளை அழுத்துதல் வெறியோடு வருவது அவளுக்கு தெரியும். வீட்டிற்கு வந்து சேர்ந்தோம். வந்தவுடனே என்னம்மா ஆராத்தி எடுத்து எங்களை வரவேற்றாள். உள்ளே சென்றோம். சென்ற உடனே என் தாய் அருகிலுள்ள கோயிலுக்கு செல்வது வழக்கம் என்று கூறினாள். ஆனால் நானோ என் தம்பியிடம் போடு வாங்க ஆசைப்பட்டேன். ஏனெனில் அவன் நான் உள்ளே சென்றவுடனே என்னிடம் கேட்டுவிட்டான், எனக்கு உன்னை இந்த கோலத்தில் தாங்கணும், நீ என் கூட படு என்று. நானும் அதற்கு சம்மதித்தேன். அதனால் என் அம்மாவையும் என் கணவனையும் கோயிலுக்கு சென்று வருமாறு கூறினேன். என் அம்மாவுக்கு செம குஷி. எங்கள் கோவில் இங்கிருந்து அரை மணி நேரம் காரில் செல்ல வேண்டும். காட்டுப்பகுதியில் உள்ள கோயில். அவர்கள் இருவரும் காரில் ஏறி கிளம்ப தயாரானர். கதவை இல்லாக் பண்ணி உடனே என் தம்பி வெறித்தனமாக என் மொழியை கசக்க ஆரம்பித்தான். என்னடி கண்ணம்மா, முதல் ராத்திரியில நல்ல ஓள் வாங்கினியா என்று கேட்டு என் ஸ்ட்ராபெரியில் விரலை விட்டான். நான் தம்பி உன்னை நினைத்து அவருடன் படுத்தேன் என்று கூறினேன். அவனும் ஆசை வெறியோடு அவன் ஆண்பாகம் வெளியே எடுத்து என்னை முட்டி போட செய்து வாய்க்கு வேலையை கொடுக்கிறேன் என்று கூறி என் வாயில் தொடர்பு கொண்டான். நானும் தேன் பருகுகிறேன். அவனும் தன்னுடைய மொபைல் போனில் வீடியோ எடுக்க ஆரம்பித்தார். நானும் சூடு சூடு என்று அவனுடைய சுரண்டியை சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். அவன் நன்றாக முடங்க ஆரம்பித்தான். அக்கா அக்கா, நீ பெரிய தேவதை அக்கா என்று கூறினான். இங்கே இங்கே நான் என் இசையை ஆரம்பிக்க அங்கே காரில் சென்று கொண்டிருந்த என் கணவனும் என் தாயும் கோயிலை சென்று அடைந்தனர். காட்டுப் பகுதியில் உள்ள கோயில், அதனால் யாரும் இருக்க மாட்டார்கள். கோயிலில் அந்த சக்திக்கு செய்ய வேண்டிய வேலை அனைத்தையும் செய்து முடித்துவிட்டு கிளம்ப தயாராகினர். என் கணவனோ, என்னடி வந்தவுடனே போற, அதுக்கான உன்னை தனியா கூட்டிட்டு வந்த என்று கூறி என் அம்மாவின் இடுப்பை பிடித்தான். என் அம்மா வேண்டாம், வீட்டிற்கு போகலாம் என்று கூறினாள். ஆனால் என் கணவனோ, இந்த மாதிரி காட்டு பகுதியில் உன்னை தூக்கிக் கொண்டு சென்றா செமையா இருக்கும் என்று கூறி என் அம்மாவை கட்டிப்பிடித்தார். என் அம்மாவோ பத்தினி மாதிரி வேண்டாம் வேண்டாம் என்று கூறினாள். ஆனால் அவளுடைய உடம்பு செம ஒழுக்காக காத்திருந்தது. என் கணவன் அவள் அணிந்திருந்த சாரியை தூக்கி அவள் ஜட்டியை கழற்றி வீசி எறிந்தார். கீழ்ச்சட்டை பறந்து சென்றது. அவள் என்னை விட்டுவிடு, நீ என் மருமகன் என்று கூறினாள். அதற்கு என் கணவன், கண்ணம்மா பொண்ணு பார்க்க வரும்போது நல்ல ஊம்புன, இப்ப பத்தினி மாதிரி பேசுறியா என்று என் தாயின் தலைமுடியை பிடித்து இழுத்து தரதரவன காரின் முன்பக்க மக்காவில் படுக்க வைத்து அவள் தேன் குடிங்க ஆரம்பித்தார். துடித்தாள், கெஞ்சினாள். ஆனால் அவளுக்கு புரிந்துவிட்டது இவன் வெறியை நம்மிடம் தீர்த்து கொள்ளப் போகிறான் என்று. அங்கே அருகில் அழகான ஒரு ஓடை இருந்தது. என் கணவன் என் தாயை தூக்கிக் கொண்டு அந்த நீரோடைக்கு அருகில் சென்றான். என் தாய் வெள்ளை நிற புடவை அணிந்திருந்தாள். தண்ணீரில் என் தாயை தூக்கி போட்டான்.
என் தாய் உடம்பு நனைந்த தகதக என மின்னியது. என் கணவன் கேமராவை ஆன் செய்து வைத்துவிட்டு தண்ணீருள் சென்று இருவரும் கட்டிப்பிடித்தனர். என் தாய்க்கு ஆசை துளிர்விட்டது. அவள் கேமராவை பார்த்து தன் புடவை மூசி எறிந்து ஜாக்கெட் பாவாடையோடு நின்றாள். என் கணவனுக்கு புரிந்தது இவள் செக்ஸ் படங்களை நடக்க தயாராக இருக்கிறாள் என்று. என் கணவன் அப்படியே கேமராவை பார்த்து கொண்டே அவளை அம்மணமாக்கினார். உடம்பில் ஒட்டு துணி இல்லாமல் இடுப்பளவு நீரில் அங்கிருந்த தண்ணீரில் இருவரும் உதடுகளை சுவைக்க ஆரம்பித்தனர். என் கணவனின் விரைத்த ஆண்பாகம் என் தாயின் தொப்புளை உரசியது. என் கணவன் என் தாயை ஒரு காலை தூக்கி அத்திப்பழம் வைத்து தேய்த்து கொண்டே இருந்தார். அவள் இவை அனைத்தும் பதிவாகிக் கொண்டிருப்பதை உணர்ந்தாள். மருமகனே, இதை வீடியோ எடுத்து யார்கிட்ட காமிக்க போறீங்க என்று கேட்டாள். அதற்கு என் கணவனோ, நேற்று இரவு உன் பெண்ணை நான் மட்டுமே நண்பன் சேர்ந்து உறுத்தி எடுத்தோம். அந்த வீடியோ அதில் இருக்கிறது. என் நண்பர்களுக்கு உங்கள் இரண்டு பேரையும் விருந்தாக்கப் போகிறேன். நீங்கள் இரண்டு பேரும் தேவதையாக மாற வேண்டும் என்று கூறி அத்திப்பழத்தில் ஆண்பாகம் சொருகினாள். நான் வேண்டாம், உனக்காக வேண்டுமானால் படுக்கிறேன், வெளியில் தெரிந்தால் என்ன ஆவது என்று கேட்டேன். ஆனால் அவனும் பத்தினி மாதிரி பேசாத, உன் பொண்ணுக்கு நிறைய ஆண்பாகம் தேவைப்படுது, நீயும் இப்படிதாண்டி கண்ணம்மா என்று கூறி வெறித்தனமாக அத்திப்பழத்தில் சொருகினார். நான் தண்ணீரில் நின்று கொண்டே இடுப்பளவு தண்ணீரில் என் அத்திப்பழத்தில் ஓழ்வாங்க ஆரம்பித்தேன். இங்கே வீட்டில் என்னுடைய மகளும் என் மகனும் கட்டில் ஒத்துழைத்துக் கொண்டிருந்தனர். அங்கே அவள், இங்கே நான் என இரண்டு பேரின் அத்திப்பழத்திலும் நன்றாக கிழிந்தது. அங்கிருந்த ஒரு பாறையில் என்னை படுக்க வைத்தான் அந்த ஆசைக்காரன். நன்றாக வாய்த்தண்டு போட்டுவிட்டு அதை வீடியோ பதிவு செய்து உடனடியாக தன் நண்பர்களின் குரூப்பிற்கு அனுப்பினான். அடுத்த தேவியாடி தயாராக இருக்கிறாள். இன்று சனிக்கிழமை இரவு என் வீட்டில் உங்கள் இருவருக்கும் விருந்திருக்கிறது, நிச்சயம் வர வேண்டும் என்று கூறினாள். என் வீடியோ பகிரப்பட்டதை நான் என் மருமகன் ஆவல் வெறியோடு இருப்பதை உணர்ந்தேன். நிச்சயமாக சனிக்கிழமை என் மகளுக்கும் எனக்கும் நிறைய ஆண்களை அவன் கூட்டி வரச் செய்து எங்களை வெறியோடு உறவு கொள்ளப் போகிறான் என்றையும் உணர்ந்தேன். நான் வேண்டாம் என்று கூறினேன். ஆனால் அவனும் என் அத்திப்பழத்தில் ஆண்பாகம் சொருகிக் கொண்டு சுகம் எப்படி இருக்கு என்று கேட்டாள். நான் இருக்கிறதை அதை நீ மட்டும் கூட அடுத்தவர்கள் வேண்டாம் என்று கூறினேன். அதற்கு அவன், உன் அத்திப்பழத்தை பார், இப்பொழுது நான் உன்னை செய்து கொண்டிருக்கிறேன். இதே நேரத்தில் உன் அத்திப்பழத்தில் ஒரு ஆண்பாகம், உன் வாயில் ஒரு ஆண்பாகம் இருந்தால் எப்படி இருக்கும் என்று செய்து கொண்டே கேட்டான். நானும் ஆசை வெறியில் நன்றாகத்தான் இருக்கும், நன்றாகத்தான் இருக்கும் என்று கூறினேன். ஆசை வெறியோடு உன்னை செய்ய ஆண்கள் தயாராக இருக்கிறார்கள். நீயும் உன் பொண்ணும் ஒரே கட்டில் படுங்கள். எங்கள் நண்பர்கள் நான்கு பேர் இருக்கிறோம். உங்கள் இருவருக்கும் ஒரே கட்டில் சுகம் தருகிறான் என்று கூறினார். நானும் சம்மதித்தேன். இறுதியாக அவர் என்னை குனிய வைத்து என்னை சூத்தடைத்தார். நீ பெரிய தேவதையா? உன் பொண்ணு மாதிரியே உன் அத்திப்பழமும் சுலபமாக உள்ள போகுது. உண்மைய சொல்ல எத்தனை பேர் கூட படுத்திருக்கு என்று கேட்டார். நான் இல்ல மருமகனே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்க மட்டும்தான் என்று கூறினார். ஆனால் ஒரு இல்லடி தேவதை, உன் அத்திப்பழமும் சுலபமாக போகுது, நீ எவன் கூடிய படுக்கிற என்று கூறினார். நான் ஆமாம், என் மகன் கூட படுக்கிறேன் என்று உண்மையை கூறினேன். அவன் அப்படி சொல்லடி தேவதை, எனக்கு தெரியும்டி உன் கொதிப்பு எப்படின்னு, பையன் கூட படுக்கிற கண்டாரோலி தேவதை என்று மீண்டும் வெளியே என் தலைமுடியை பிடித்து சொட்டுவிட்டார்.
தேன் வரும்போது அத்திப்பழத்தில் ஊற்றிவிட்டு என்னை விதவிதமாக புகைப்படம் எடுத்து தன்னுடைய நண்பர்களுக்கு அதை பகிர்ந்தார். நாளை சனிக்கிழமை தேவதை ரெடியாக இருக்கிறாள், ஆசை வெறியோடு நீங்களும் தயாராக இருங்கள் என்று என் புகைப்படத்தை பகிர்ந்த எனக்கு அத்திப்பழத்தில் ஜிவ்வென்று இருந்தது. என்னிடம் உன்னை ஒட்டிய உன்னுடைய மகன் உன் மகளை ஒட்டமாட்டானா என்று கேட்டான். நான் சிரித்தேன். அவன் புரிந்து கொண்டான். அப்போ இப்ப உன் பொண்ணும் பையனும் அங்க ஓத்துட்டு இருக்காங்க சரிதானா என்று கேட்டேன். நிச்சயமாக என்று கூறினேன். அப்பொழுது நாம் தாமதமாக செல்லலாம் என்று கூறினார். நானும் இல்லை, நாம் சீக்கிரமாக செல்லலாம். மணப்பெண் கோலத்தில் அவள் நிச்சயமாக அவளை வெறித்தனமாக உடன் இணைந்து கொண்டிருப்பான். எனக்கு அதை பார்க்கணும் என்று கூறினேன். அவன் தினமும் உங்கள் இருவரையும் அவன் ஒன்றாக உடன் இருந்தாரா என்று கேட்டேன். நான் ஆம், திருமணத்திற்கு முன்பு தினமும் நாங்கள் இருவரும் அவனுக்கு முந்தி விரிப்போம் என்று கூறினேன். அவன் உடைகளை அணிந்து வீட்டிற்கு செல்லலாம் என்று கூறினான். வீட்டிற்கு வந்தோம். கதவு தட்ட யாரும் திறக்கவில்லை. என் மகளின் முனங்கள் சத்தம் கேட்டது. இறுதியாக என் மகன் வந்து கதவை திறந்தால் என் கணவனும் அவனிடம் நேரடியாக உன் அக்காவை நெருக்கமாக முடித்து விட்டாயா என்று கேட்டார். இல்லை மாமா என்று கூற, அவளை எங்கே என்று கேட்டார். கட்டிலில் படுத்திருக்கிறாள் என்று அவன் கூற, அவனையும் என் கையையும் இழுத்துக்கொண்டு மிக வேகமாக அறைக்கு சென்றார். அங்கே என்னுடைய மகள் பத்தினி போல படுத்திருந்தாள். இந்த ஆசைக்காரனும் என்னையும் கட்டிலில் தள்ளினான். வேக வேகமாக உடைகளை கலந்து அம்மனமானார். என் மகளையும் இழுத்து என்னையும் இழுத்து இரண்டு பேரையுமே ஒன்றாக தேன் குடிக்க கூறினான். நானும் வெட்கத்தை விட்டு என் மகன் முன்னிலையில் என் மருமகனின் ஆண்பாகத்துக்கு தேன் குடித்தேன். என் மகளும் சேர்ந்து தேன் குடிங்க உம்மை என் மகனுக்கு புரிந்துவிட்டது, எல்லாமே இனி சுலபமாக நடக்கும் என்று. நாங்கள் இரண்டு பேரும் வெறித்தனமாக குடிங்க ஆரம்பித்த போது என் மகனும் அவனுடைய உடைகளை களைந்து பின்னால் வந்து எங்கள் இரண்டு பேரும் கொடிகளையும் தடவி மாத்தி மாத்தி சுவைக்க ஆரம்பித்தான். என் மருமகனோ, உன் அம்மா ஒரு தேவதை, உன் அக்கா ஒரு தேவதை, நீ ஒரு தேவதை என்று கூறி என் மகனை வெளியேற்றினார். என் மகனும் பின்னால் இருந்து என் மகளின் அத்திப்பழத்தில் பின்னே இறக்கி உன் பொண்டாட்டி நான் சொட்டு விடுகிறேன் என்று கூறி சொட்டு விட்டார். என் மருமகனும் அடிடா, உன் அக்கா ஒரு தேவதை, அவளுக்கு எத்தனை ஆண்பாகம் கிடைத்தாலும் பத்தாது என்று கூறினார். என் மகனும் அவள் கொண்டே ஒத்துக்கொண்டு மூளைகளை கசக்கிக் கொண்டு, எத்தனையோ நாள் அவ்வளவு தள்ளிக் கொண்டிருக்கிறேன், ஆனா நீங்க கட்டின தாலியோட அவ்வளவு அடிக்கும்போது ரொம்ப வெறித்தனமா இருக்கு. இப்ப அவ இன்னொருத்தர் பொண்டாட்டி, அதனால உனக்கு நல்ல சுகம் கிடைக்கும், அனுபவி அனுபவி என்று என்னை அடித்துக் கொண்டே என் மகனை மூடியேத்தி விட்டார். அவனும் வெறித்தனமாக என் மகளின் அத்திப்பழத்தில் அடித்தெடுத்தாள். இங்கே என்னை இடுப்பில் தூக்கி வைத்து அவர் அடிக்க ஆரம்பித்தார். ஒரே கட்டிலில் நாங்கள் நான்கு பேரும் ஒன்றாக ஆரம்பித்தோம். வெறித்தனமாக முனங்கள் சத்தங்கள் வெளியே வந்தது. நான் அவர் இடுப்பில் ஏறி அமர்ந்து என் முலையை வாயில் திணித்து சப்புடா சப்புடா என்று சொல்லிக்கொண்டே மட்டை நெகிழ்த்து கொண்டிருந்தேன். நான் உச்சமடைந்தேன். அப்படியே என் மருமகனை கட்டி அணைத்து அவர் உதடுகளை சுவைத்துக் கொண்டிருந்தேன். என் மகளும் அத்திப்பழத்தில் செமையாக தேன் வாங்கிக் கொண்டிருந்தாள். என் மகன் அனைத்தையும் வீடியோவில் பதிவு செய்தான்.
நான் களைப்பில் அப்படியே படுத்தேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
என் மகன் வெறித்தனமாக தன்னுடைய அக்காவை அத்திப்பழத்தில் அடித்துக் கொண்டிருந்தான். அதுவும் அவள் கணவன் முன்னிலையில். அவன் கணவன் காமவெறியன் நேரடியாக என் மகளின் வாய் அருகே ஆண் உறுப்பை கொண்டு வந்து முத்தமிட்டு தேவதை என்று கூறினார். அவளும் நன்றாக முத்தமிட ஆரம்பித்தாள். இந்த முறை நான் என் மகனை கட்டி அணைத்து அவன் உதட்டை சுவைக்க ஆரம்பித்தேன். என் மகன் என் உதட்டை உறிஞ்சி எடுத்து உன்ன மாதிரி ஒரு தேவதை அம்மாவும் தேவதை அக்காவும் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் என்று கூறி அத்திப்பழத்தில் வேகமாக அடித்தான். அவள் அத்திப்பழம் சிவந்தது. அவள் துடித்தாள். என் மகனும் காமவெறி அடங்கும் வரை அவள் அத்திப்பழத்தில் அடித்துக் கொண்டிருந்தான். அவள் தன் கணவன் முன்னிலையில் நன்காக குத்து வாங்கிக் கொண்டிருந்தாள். முலையும் அத்திப்பழமும் துடித்தது. இறுதியாக அவள் அத்திப்பழத்தில் தேன் வடித்தான். அப்படியே அவனும் என் மருமகனும் கட்டிலில் படுத்திருக்க நானும் என் மகளும் ரெண்டு பேரின் மேலேயும் படுத்துக் கொண்டோம். நான் என் மகனின் மீது படுத்தி என் மகள் அவள் கணவன் மீது படுத்தாள். அவள் கணவன் எப்படி இருந்தது என்று கேட்டார். முதலில் என் மகள், நீங்கள் எங்கள் இரண்டு பேரையும் தேவதைகளாக ஆக்க முயற்சி செய்துவிட்டீர்கள். நாங்கள் உங்கள் ஆசைக்கு இறங்குகிறோம். நீங்கள் எந்த வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், எங்களுக்கு சுகம் வேண்டும் என்று கூறினார். நானும் என் பையனிடம் நிறைய சொல்லி தேவடா என்னை கூட்டிக் கொடு, எனக்கு நிறைய ஆண்கள் கூட ஒரே நேரத்தில் தேன் வாங்கணும் என்று வாய்விட்டு கூறிவிட்டேன். என் மகன் சிரித்துவிட்டு, தேவதையா உன்னை நான் வேறு விதத்தில் அனுபவிக்கப் போகிறேன், காத்திரு என்று கூறினான். இறுதியாக மீண்டும் ஒரு முறை மாத்தி மாத்தி தேன் வாங்கினோம். அடுத்த நாள் சனிக்கிழமை நாங்கள் திட்டமிட்ட நாள் வந்தது.